வின் டீசலோட ஃபாஸ்ட் அண்ட் பியூரியஸ் சீரிஸோட அடுத்த வெர்சனுக்கு அழைப்பு வந்தது. நவீனாவின் நலம் விரும்பிகள் பலரும் உயிருக்கு உத்தரவாதமில்லை, இந்த வாய்ப்பை மறுத்துவிடு என்று வற்புறுத்தினார்கள். ஆனால் நவீனா, நான் விருப்பப்பட்டு தேர்ந்தெடுத்த Cinema, அப்படி உயிர் போகும் சூழ்நிலை ஏற்பட்டால் இந்த சினிமாவிலேயே போகட்டும் என்று உறுதியாக சொன்னார். அவளை ஹாலிவுட்டுக்கு பத்திரமாக முன்னாள் டைரக்டர் Raghav உம் அவரது மகள் Reshma வும் அழைத்து சென்றார்கள். ஹாலிவுட் சென்ற நவீனாவுக்கு வின் டீசல் படத்தில் ஸ்பெஷல் ரோல் கொடுக்கப்பட்டது. இவரது அசத்தலான ஆக்ஷன் காட்சியை பார்த்த வின் டீசல் மிகவும் ஆச்சரியப்பட்டார். படம் பாதியளவு எடுத்துக்கொண்டிருக்கும் போதே இவளது நடிப்பையும் ஆக்ஷன் காட்சியையும் பற்றியும் ஹாலிவுட் Cinema செய்திகள் புகழ்ந்து தள்ளின. ஹாலிவுட் நடிகர் டாம் குரூஸ் தன்னுடைய மிஷன் இம்பாசிபிள் அடுத்த வெர்சனுக்கு நவீனாவை புக் பண்ணினார். ஆனால் வின் டீசல் படம் பாதி அளவு மட்டுமே முடிந்திருப்பதால் அவளால் கால் சீட் ஒதுக்க முடியவில்லை. ஆனாலும் டாம் குரூஸ் படம் முடியும் வரை காத்திருப்பதாகவும் தனது படத்திற்கு நவீனா தான் வேண்டும் என்றும் அட்வான்ஸை வலுக்கட்டாயமாக கொடுத்தார். நவீனாவின் திறமை உலகெங்கும் பரவியது. ஜாக்கி சானின் உதவியாளர்களிடமிருந்தும் நேரில் சந்திக்க வருவதாக போன் வந்தது. இதில் ஹைலைட்டாக வின் டீசலின் அந்த ஃபாஸ்ட் அண்ட் பியூரியஸ் திரைப்படத்தில் நவீனா ஒரு ஃபேமஸான வசனத்தை பேச வேண்டியிருந்தது. அது இதுதான்: அதிர்ஷ்டம் கோட்டையின் வாசல் வரைக்கும் தான் கொண்டு வந்து விடும், ஆனால் கோட்டைக்குள் வெற்றிகரமாக நுழைய திறமைதான் வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே சண்டையிடும் காட்சி அது. நவீனா உலக வெற்றியை நோக்கி மெல்ல மெல்ல நகர்ந்தாள். இனி அவளது முன்னேற்றத்தை யாரால் தடுக்க முடியும்? அதிர்ஷ்டத்தின் பின்னால் அவள் போகவில்லை, அவள் பின்னால் தான் அதிர்ஷ்டம் போனது. காரணம் திறமை. இந்த கதையின் மூலம் நாம் அறிவது இதுதான். அதிர்ஷ்டமும் திறமையும் இரண்டும் வெற்றிக்கு அவசியம். ஆனால் அதிர்ஷ்டம் மட்டுமே இருந்தால் அது நிலையற்றது. Reshma வின் முதல் 2 படங்களுக்கு கிடைத்த வாய்ப்பு அதிர்ஷ்டம். ஆனால் திறமை இல்லாததால் அந்த அதிர்ஷ்டம் ஒரு நிலையான வெற்றியை தரவில்லை. திறமை மட்டும் இருந்தால் அதிர்ஷ்டம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை. திறமையுள்ள ஒருவருக்கு உடனடியாக வெற்றி கிடைக்காமல் போகலாம். ஆனால் திறமைதான் உண்மையான வெற்றிக்கு வழிவகுக்கும். நவீனாவுக்கு கிடைத்த வெற்றி மெதுவாக அமைந்ததுதான். ஆனால் அது நிலைத்து நிற்கும் வெற்றி.